ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நம்ம இன்னையிலேருந்து இனி டெய்லி ஒரு புது விதமான வீடியோஸ் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அன்றாட லைஃப்பில் ரெகுலராக ரொட்டீனாக நம்ம என்ன பண்ணணும், பண்ணுனா அது அன்னைக்கு ஃபுல் டே நமக்கு எப்படி இருக்கும், ஃப்யூச்சரில் நம்ம சில்ட்ரனுக்கு வந்து நம்ம வந்து நல்ல குட் ஹேபிட்ஸாக சொல்லி கொடுக்கணும். இப்போ நிறைய மீடியாக்கெல்லாம் நெகட்டிவ்க்குள்ளதெல்லாம் பார்த்து பிள்ளைங்க கெட்டு போகிறாங்க. நம்ம இப்போ ஃபேமிலியாக உட்காந்து பார்க்க போகிற வீடியோ மாதிரி தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஓகே, இன்றைக்கி என்ன டாபிக்னா வலது பக்கமாக எந்திரிக்கிறதுல என்ன நன்மைன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பெரியவங்க வந்து நம்மளோட குழந்தைங்களோ யாரோ விளாண்டுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அதில் நல்லா அறிவாக இருக்க பிள்ளைங்கள ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப துரு துரு துருன்னு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு எதை செய்யாதன்னு சொல்கிறோமோ அதை தான் செஞ்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள பார்த்து நம்ம வீட்டு பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் என்ன இன்னைக்கு காலையில் இடது பக்கமாக எந்திரிச்சானா அப்படிம்பாங்க. அதுக்கு அர்த்தம் நம்ம தெரியாமே அமைதியாக இருந்துருவோம். ஆனால் நம்ம பெரியவங்களுக்கு தெரியும் இடது பக்கமாக எந்திரிச்சா அது தப்புன்னு. ஏன்னா அவங்களுக்கு எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்களோட முன்னோர்களுக்கு முன்னாடி முனிவர்கள் எழுதி வச்ச ஓலைச்சுவடியிலிருந்து தான் இது எடுக்கப்பட்ட தகவல். சரி, இன்னைக்கு நம்ம வந்து காலையில் எந்திரிக்கிறோம். எந்திரிக்கும் போது நம்மளை சுற்றி வந்து காந்த அலைகள் நிறையா இருக்குது. அதில் காந்த வளையங்கள் வந்து இருக்குது. ரெண்டு வகையான காந்த வளையங்கள் இருக்குது. அது என்னென்னு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப ஈஸி தான். அதில் ஒன்று வந்து லெக்ஸிலேருந்து ஹெட்டுக்கு போகும், அப்புறம் ஹெட்டிலேருந்து லெக்ஸ் வரும். இப்படி சர்க்கிள் மோஷனில் அந்த ரிங் சுற்றும். செகண்ட் என்னென்னா, லெஃப்ட் ஷோல்டர்லேருந்து நம்ம ஃப்ரண்ட் வழியாக, அதாவது முன்னாடி வழியாக ரைட் ஷோல்டருக்கும், அதே ரைட் ஷோல்டர்லேருந்து பேக் வழியாக, அதாவது பின்புறம் வழியாக லெஃப்ட் ஷோல்டருக்கும் ஒரு ரிங் சுற்றும். இந்த டூ ரிங்ஸுமே ரொம்ப டைட்டாக சுற்றிட்டு இருக்கும். எப்போ மார்னிங் ஏர்லி மார்னிங்கில் நம்ம எந்திக்கும் போது. அப்போ நம்ம வந்து ரைட்டாக எந்திரிச்சா என்ன நடக்கும், லெஃப்டாக எந்திரிச்சா என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். இப்போ மார்னிங் விடிஞ்சிருச்சு, காலையில் நம்ம எந்திரிக்கணும். எந்திரிக்கும் போது யோசிக்காமல் நம்ம வந்து நம்மளை அறியாமல் சில நேரம் லெஃப்ட் சைடு எந்திரிச்சிருவோம். அப்படி லெஃப்ட் சைடு எந்திரிச்சா என்ன நெகட்டிவ் நடக்கும் அப்படின்னா, எந்திரிக்கும் போதே தலை கிர்ருன்னு சுற்றுற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். ஏன்டா சீக்கிரம் விடிஞ்சிச்சு, அதுக்குள்ளே கிளாக்கில் 6 ஆயிடுச்சா அப்படின்னு வெறுப்போடு எந்திரிப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி இந்த வேலையை பண்ணி தான் ஆகணுமா, ரொம்ப சோம்பேறியாக இருக்கே, ஏன்னு தெரியலையே அப்படின்னு தோணும். எந்திரிச்ச பிறகும் ஐயோ தூங்கணும் போலே இருக்கே தலைவாணியில் அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அப்படி மீறி எந்திரிச்சு நம்ம ஒர்க்குக்கு போனாலோ அந்த ஒர்க்கில் உட்காந்துட்டு நம்ம வேறு எதையோ திங்கிங்கில் இருப்போம். அப்படி திங்கிங்கில் இருக்கும்போது நமக்கு அந்த வேலையில் சிந்தனை ஓடவே ஓடாது. அதையும் மீறி நம்ம அந்த வேலையை பண்ணணும்னு நினச்சா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஏதோ வெறுப்போடு இந்த வேலையை முடிச்சாகணுமே அப்படிங்கிற டென்ஷன்லேயே பண்ணுவோம். நிறைய குளறுபடிகள் நடக்கும், தப்புகள் நடக்கும். அப்படிங்கும்போது நமக்கு அந்த வேலை ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் ஆகாது. சரி ஏதோ முடிக்கணும் அப்படிங்கிற கடமைக்கு முடிப்போம். அதுவே நம்ம ரைட் சைடு எந்திக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், அதோட நன்மைகளை நான் சொல்கிறேன். ரைட் சைடு எந்திக்கிறது வந்து ஃபஸ்ட்டே நமக்கு அந்த பழக்கம் ஆகாது. எந்திக்கும் போது ஐயையோ என்னடா செய்ய இப்படிலாம் யோசிக்க வேண்டியிருக்கேன்னு இருக்கும். ஆனால் ஒரு 21 டேஸ் நீங்கள் ரெகுலராக நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரைட் சைடு எந்திரிச்சிங்கன்னு வைங்களேன், ரெகுலர் ரொட்டீனாக ஆயிரும். அதோட நன்மை என்னென்னா, எந்திக்கும் போதே அவ்வளோ பிரிஸ்காக இருக்கும். நம்மளோட விண்டோவில் உள்ள ஸ்க்ரீனை பார்க்கும்போதே என்னமோ நமக்கு ஒரு என்னமோ ஒரு நேச்சுரலாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். வானத்தில் பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும். யாரை பார்த்தாலும் சிரித்த முகத்தோடே பேசுவோம். நம்ம வேலையை அன்றைக்கி சீக்கிரமாக இன்ட்ரெஸ்ட்டோடே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஏன்னா அது வந்து ரைட் சைடு படுத்தா இருட்டு டைட்டாக இருக்கும். இதுவே லெஃப்ட் சைடு எழுந்திரிக்கிறோன்னா அந்த ஸ்ப்ரிங், மேக்னெட்டிக் ஸ்ப்ரிங் வந்து லூஸ் கொடுத்துருமா. இதெல்லாம் நன்மை தீமைகளை நம்மளோட குழந்தைங்கள்ட்ட நம்ம சொன்னோன்னு வைங்களேன், இனி வர போகிற தலைமுறைகளுக்கு இது நல்ல உபயோகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான தகவலை சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.